ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, முக்காலத்தையும் உணர்த்தி அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கர்ண யட்சினியை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறோம் சரி, அப்புறம் அதே மாதிரி ஜோதிடர்களும் ஒரு சிலருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த கர்ண யட்சினி வந்து வசப்படுத்தலாம்னு சொல்லி உபாசனை எடுத்தோம், நாங்கள் 48 நாள் விரதம் இருக்கிறோம், 90 நாள் விரதம் இருக்கிறோம், ஆனால் சித்தியான மாதிரியே தெரில சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோட வெளிப்படையாக சொல்கிறேன். சரிங்களா? அதாவது யட்சினியில் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா பல வகைகள் இருக்குது. அதில் வந்து இது வந்து கர்ண யட்சினி அப்படிங்கிறது என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முக்காலத்தையும் உணர்த்தி உங்கள் அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கு பயன்படுத்துறதுக்கு அதுக்காக வந்து ஒரு சில மாந்திரிகர்கள் அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க வந்து பயன்படுத்திட்டு வருவாங்க. சரிங்களா? அப்படியான ஒரு முறை தான். ஆனால் அதில் யட்சினியை வந்து வசப்படுத்துறது வந்து பல விதமான முறைகள் இருக்குது. ஒரே நாளில் வசப்படுத்தக்கூடிய முறைகள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பெரிய முறை வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதனுடைய பலன்கள்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் முறையாக வசப்படுத்தி உபாசனை எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இதை அருள்வாக்கு குறி வந்து துல்லியமாக வந்துட்டு நீங்கள் சொல்ல முடியும். இப்போ ஒரு நபர்கள் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அவங்க வந்து இந்த விஷயத்துக்காகத்தான் வந்திருக்காங்கிறத அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அக்யூரேட்டாக சொல்லிடலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நடுநிசையில் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நாட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இது எங்கே அமர்ந்து பண்ணணும்னா, ஆற்றங்கரை ஓரமாகவோ குளக்கரை ஓரமாகவோ ஆலமரத்தினுடைய வடக்கு திசையிலே பீடம் அமைச்சு பண்ணணும். அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் முறையாக வந்து தேர்வு பண்ணி அந்த இடத்த சுத்தம் பண்ணி அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டு சாம்பலில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நல்லா பெரிய அளவில் வரைஞ்சிக்கிறீங்க. பெரிய அளவில் வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் தான் நீங்கள் அமர்ந்து பூஜை பண்ணுற கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பெரிய அளவில் வரைஞ்சிக்கணும். சாம்பலில் வரைஞ்சிட்டு இதை சுற்றி வந்து ஆறு பச்சரிசி மாவில் தீபம் போடணும். பச்சரிசி மாவில் வந்து ஒரு சில இடங்கள்லாம் தீபம் போடுவாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பச்சரிசி மாவை வந்து தீபம் மாதிரி பண்ணி அதில் வந்து இழுப்பெண்ணெய் ஊற்றி அதற்குள்ளே அதில் வந்து தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றிக்கிட்டு அதனுடைய மையப்பகுதியில் நீங்கள் அமர்ந்துட்டு உங்களை சுற்றி வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா 4 படையல் போட்டுக்கிறீங்க. சரிங்களா? 4 திசையிலிருந்து வரக்கூடிய உபதேவதைகளுக்கும் 4 படையல் போட்டுறணும். 4 படையல் கொடுத்துட்டு நீங்கள் முறையாக வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய இரு கைகள்லையும் வந்து எட்டி குச்சி, சரிங்களா? அந்த எட்டி குச்சிக்கு வந்து நீங்கள் முறையாக வந்து நல்லா சாபமெல்லாம் போக்கி நீங்கள் முறையாக எடுத்து அதில் வந்து ஐங்கோல தைலம் சிறிதளவு வந்து தடவி வைக்கணும். அதை வந்து எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அந்த எட்டி குச்சியை வந்து இரு கைகள்லையும் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்றாக சேர்ந்த மாதிரி அதை வானத்தை நோக்கி ஆகாயத்தை பார்த்த மாதிரி நிற்கிற மாதிரி நீங்கள் இரு கைகள்லையும் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்கணும். நீங்கள் ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் வந்து இதற்குண்டான மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கும்போதே அந்த எச்சினியினுடைய அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல இறங்குறது உங்களுக்கு கண்கூடாவே உணர முடியும். சரிங்களா? அப்புறம் முறையாக வந்து இதை வந்து பிரசன்னமாகி இதை வந்து முறையாக சித்தி பண்ணிக்கிட்டிங்கன்னா இதை வச்சு வந்து முக்காலம் உணர்ந்து அருள்வாக்கு குறி சொல்லலாம்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.